வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் வைரக் கம்மல். கதைக்குள்ள போலாமா? அத்தை அத்தை, நம்ம மலர்கிட்ட இருந்து போன் வந்திருக்கு என்று போனை எடுத்துக்கொண்டு ஓடி வந்த தனது மூத்த மருமகளை பார்த்த மங்களம், அப்படியா, எங்க குடு, ஆமா நீ பேசுனியா என்று கேட்டுக்கொண்டே அவளிடம் இருந்து போனை வாங்கினாள். நான் பேசிட்டேன் அத்தை, நீங்க பேசுங்க, நான் போய் பசங்களுக்கு சாப்பாடு கட்டுறேன் என்று உள்ளே சென்றாள் காயத்ரி. போனில் தன் மகளுடன் மகிழ்ச்சியாக பேசிய மங்களம் தனது இரண்டாவது மருமகள் ரேவதி வந்ததும் அவளிடம் கொடுத்து விட்டு உள்ளே சென்றாள். உள்ளே சமையல் அறையில் அனைவருக்கும் டிஃபன் பாக்ஸை ரெடி செய்து கொண்டிருந்த காயத்ரியை பார்த்து, அம்மாடி காயத்ரி, நாளைக்கு உன் நாத்தனார் கறி வராளாம், பசங்களும் வராங்களாம், அவங்களுக்கும் சேர்த்து சமைச்சிடு, அப்படியே பசங்களுக்கு சாயங்காலமா முறுக்கு ரிப்பன் போகடான்னு உக்காந்து மூணு பேரும் செஞ்சிருவோமா, எல்லாம் ஒன்னா இருக்குதுங்க, அப்பப்ப கடிக்க ஏதாச்சும் கேக்குங்க, கண்டதை கடையில வாங்கி கொடுக்க கூடாது, அதனால நாமளே வீட்டுல செஞ்சிட்டா உடம்புக்கும் நல்லது. ஆமா அத்தை, சாயங்காலமா உட்காந்து நாங்க ரெண்டு பேரும் செஞ்சிடுறோம் என்றாள் காயத்ரி. ஆமாக்கா, நானும் அதேதான் நினைச்சிட்டு இருந்தேன் என்று உள்ளே வந்தாள் ரேவதி. ஆ, அதெல்லாம் உங்களால தனியா அவ்வளவு செய்ய முடியாது, நானும் ஒத்தாசையா செய்யறேன், மூணு பேரும் உக்காந்து பேசிட்டே செஞ்சிடலாம், ஆளுக்கு ஒரு வேலையா செஞ்சா சீக்கிரம் ஆகிடும் என்றாள் மங்களம். எதுக்கு அத்தை நீங்க இந்த வயசுல கஷ்டப்பட்டுக்கிட்டு என்றாள் காயத்ரி. இதுல என்ன இருக்கு, ஒரு காலத்துல மொத்த வீட்டு பொறுப்பும் தனியா நின்னு பார்த்தவ, ஒரு நாள் கூட ஒரு தலைவலின்னு படுத்ததில்ல. இப்ப நீங்க வந்ததும் என்ன ஒரு வேலையும் செய்ய விடுறதில்ல, எல்லாம் நீங்களே பாத்துக்கிறீங்க. உங்களுக்கு இருக்கிற வேலையே சரியா இருக்கு, இதுல எக்ஸ்ட்ராவை இது வேலை செய்யணுமா? நான் நல்லா மூக்கு பிடிக்க தின்னுட்டு சும்மா தானே உக்காந்து கிடக்கேன், அப்புறம் என்ன, என் மருமகளுங்களுக்கு ஒத்தாசையா செய்யறேன் என்று வெளியே சென்றாள். அவளை பார்த்து சிரித்து கொண்டு இருவரும் சமையல் வேலையை செய்ய ஆரம்பித்தனர். அம்மா, நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன் என்று மூத்த மருமகன் சேகரும் இளையவன் கோபியும் வெளியே வர, சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஆ பிள்ளைங்களா, ஒரு ரெண்டு நாளைக்கு வேலைக்கு லீவ் சொல்லிட்டு வந்துருங்கடா என்றாள் மங்களம். என்னம்மா, எதுக்கு, உடம்பு ஏதாவது முடியலையா, டாக்டர் கிட்ட போகணுமா என பதறிய தனது இரு பிள்ளைகளையும் பார்த்து சிரித்த மங்களம், அட கிறுக்கு பயலுங்களா, லீவு போட சொன்னா உடனே எனக்கு உடம்பு முடியலன்னு அர்த்தமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது கல்லு உடம்பு, ஆஸ்பத்திரி வாசல மிதிக்காது. அப்ப என்னம்மா, எதுக்கு லீவு போட சொல்றீங்க? அது ஒண்ணும் இல்லைங்க, நாளைக்கு நம்ம மலர் பசங்களை கூட்டிட்டு வருது, அதுக்குதான் அத்தை லீவு போட சொல்றாங்க, எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போக செய்ய, அதுக்குதான் என்றாள் காயத்ரி. ஓ அப்படியா, ஏமா இப்பதானே ரெண்டு மாசம் முன்ன வந்து ஒரு வாரம் இருந்துட்டு போச்சு, போகும்போது கூட உன் செயினை வாங்கிட்டு போச்சு இல்ல என்றான் கோபி.
ஆமாண்டா, மாப்பிள்ளையோட சித்தப்பா பையனுக்கு கல்யாணம்னு வாங்கிட்டு போனா. மாப்பிள்ளை நகையெல்லாம் பேங்க்ல வச்சுட்டாராம். கல்யாணத்துல பளிச்சுன்னு போட்டுக்க நகை வேணும்னு சொன்னா, அதுதான் கொடுத்தேன். அதுக்கு என்ன அத்தை, நம்ம மலருக்கு தானே கொடுத்தீங்க என்று ரேவதி கூற, ஆமா அத்தை, அது சந்தோஷமா இருந்தா நமக்கும் நல்லது என்றாள் காயத்ரி. சரிம்மா, நாங்க கிளம்புறோம் என்று வெளியில் சென்ற கோபியும் சேகரும் கோபி வண்டி பஞ்சர் ஆகியிருப்பதை பார்த்து, சரி அண்ணா, நான் இன்னைக்கு உன் கூடவே வண்டியில வர்றேன், நீயே கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கிடு என சேகரின் பின்னால் ஏறிக்கொண்டான் கோபி. பஸ் ஸ்டாண்ட்ல என்னடா, ஆபீஸ்லயே டிராப் பண்ணிடுறேன் வா என்று வண்டியை ஸ்டார்ட் செய்தான் சேகர். சற்று நேரம் அமைதியாக இருந்த கோபியை கண்ணாடியில் பார்த்த சேகர், என்னடா எப்பவும் ஏதாவது பேசிட்டே இருப்ப, இப்ப திடீர்னு உம்முன்னு வர, என்னாச்சு? ஒண்ணும் இல்லனா, நம்ம மலரு நாளைக்கு வருதே, இந்த வாட்டி அம்மா கிட்ட இருந்து என்னத்தை வாங்க வருதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அட என்னடா இன்னும் இருக்கு, அதுதான் ஒவ்வொரு வாட்டியும் வரும்போதெல்லாம் ஏதாவது சாக்கு சொல்லி அம்மாவை ஏமாத்தி செயின் மோதிரம்னு அட்டிகை எல்லாமே வாங்கிட்டு போயிடுச்சு. அப்புறம் என்ன இருக்கு, ஒரே ஒரு வைர கம்மல் தான் அம்மா போட்டுட்டு இருக்காங்க, அதுக்குதான் வருதுன்னு நினைக்கிறேன்னா. இருக்கலாம்டா. ஆமா, அவளுக்கு தான் நாம இருபத்தஞ்சு பவுன் போட்டோமே. அது மட்டுமா, மாப்பிள்ளைக்கு அஞ்சு பவுனு, பசங்க பிறந்தப்ப ஆளுக்கு மூணு மூணு பவுனு, இதெல்லாம் என்ன கணக்கு என்றான் கோபி. ஆ, இதெல்லாம் இருந்தும் எதுக்குடா அவ இப்படி அம்மா கிட்ட இருக்கிறதையும் வாங்கிட்டு போறா? பாவம் அம்மா வெறும் கழுத்தோட இருக்காங்கன்னு உங்க அண்ணி தான் தன்னோட செயினை போட்டு வச்சிருக்கா. ஆமாண்ணா, ரேவதி கூட வலையில தரேன்னா, நான் தான் வேண்டாம் எங்கேயாவது வெளியில போகும்போது குடுன்னு சொன்னேன். எதுக்குடா? ஆமா, அப்புறம் அதையும் வாங்கிட்டு போயிடுவா நம்ம மலரு, அதுக்குதான். தங்கச்சிக்கு செய்யறது தப்பில்ல, ஆனா இவ ஏன் பொய் சொல்லி வாங்கிட்டு போறான்னு தான் தெரியல. ஏன்னா மாப்பிள்ளை நல்லா சம்பாதிக்கிறாரு, சொந்த வீடு வேற கட்டிட்டு இருக்கிறாங்க, ஊர்ல நில போலன்னு எல்லாம் தான் இருக்கு. ஆனாலும் இவ அம்மா கிட்ட மாப்பிள்ளை எல்லா நகையும் வச்சுட்டாருன்னு பொய் சொல்றா. எதனா வேணும்னா நம்ம கிட்ட கேட்டா நம்ம செய்ய மாட்டோமா என்றான் சேகர். அட அண்ணா, மாப்பிள்ளைக்கு அதெல்லாம் பிடிக்காது. அவருக்கு இவ இப்படி அம்மாவை ஏமாத்தி நகை வாங்கிட்டு போறது தெரிஞ்சது அவ்வளவுதான், அவளை கொன்னே போட்டுருவாரு. இவ முதல்ல எல்லாம் இப்படி இல்ல, ரொம்ப அப்பாவியான பொண்ணு, யாரு என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடும். அது இப்படி பண்றது ஆச்சரியமா இருக்கு. சரி அதை விடு, ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு வா, எல்லாரையும் எங்கேயாவது கூட்டிட்டு போவோம் என்றான் சேகர். மறுநாள் காலை மலர் தன் இரண்டு பிள்ளைகளுடன் வந்து இறங்கினாள். காயத்ரியும் ரேவதியும் அவர்களை நன்கு கவனித்துக் கொண்டனர். மங்களமும் தனது மருமகள்களிடம் பாசமாக இருப்பதும் அவர்களும் தங்கள் மாமியாரிடம் அனைத்தும் கேட்டு செய்வதும் வேளாவெளிக்கு சாப்பாடு, ஸ்நாக்ஸ், காப்பி என்று கொடுத்து அக்கறையாக கவனிப்பதையும் பார்க்க பார்க்க மலரின் மனதில் ஏதேதோ கவலைகள் வர ஆரம்பித்தது. அன்று அனைவரும் வெளியே சென்று வந்த களைப்பில் படுத்து கொண்டிருக்க மங்களம் பாத்ரூம் செல்ல தோட்ட கதவை திறந்த போது அங்கே மலர் முல்லை கொடிக்காக போடப்பட்டிருந்த பந்தலின் கீழே சேரில் தனியாக அமர்ந்திருப்பதை பார்த்து அவள் அருகே வந்தாள்.
என்னடி இப்படி தூங்காம பனியில வந்து உக்காந்து கிடக்க என்று அவள் அருகில் இருந்த மற்றொரு சேரில் அமர்ந்தாள். அம்மா தூக்கம் வரலம்மா. எதுக்குமா, என்னாச்சு? ஒன்னும் இல்ல, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. என்னடி உளர்ற, கவலையா இருக்கா? அப்படி என்ன இங்க நடக்குதுன்னு நீ கவலைப்படுற? எல்லாரும் நல்லா தானே இருக்கோம் என்றாள் மங்களம் அலறிக்கொண்டு. அட அம்மா, எல்லாம் வேஷம். என்ன சொல்ற? யாரு வேஷம் போடுறாங்க? வேற யாரு, உன் மருமகளுங்க தான். என்னடி சொல்ற? நம்ம காயத்ரியும் ரேவதியுமா? ச்சே, வாய கழுவு, அவங்க தங்கம். நான் என்ன புண்ணியம் செஞ்சேனோ தெரியல இப்படிப்பட்ட மருமகங்க கிடைக்க. அவங்கள பார்த்து வேஷம் போடுறாங்கன்னு சொல்றியேடி என்றாள் மங்களம் படபடப்பாக. அட அம்மா, நீ இப்படி அப்பாவியா இருக்கிறதாலதான் அவங்க உன்னை நல்லா ஏமாத்துறாங்க. என்னடி சொல்ற? ஆமாம்மா, அவங்க உன்கிட்ட பாசமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களே, அது எதுக்கு? எல்லாம் உன் நகை அடிக்கதான். என்னடி சொல்ற? ஆமாம்மா, நீ போட்டுட்டு இருக்கியே வைரக் கம்மல், அது விலை இப்பத்திக்கு எத்தனை லட்சம் தெரியுமா? அது எப்படியாவது உன்கிட்ட இருந்து வாங்கத்தான் அவங்க பிளான் போடுறாங்க. நீ மட்டும் உஷாரா இல்ல, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல, அந்த நகைக்காக தான் அவங்க உன் மேல பாசமா இருக்கிற மாதிரி நடிக்கிறது. அது மட்டும் இல்லைன்னா அவங்க உன்னை இந்நேரம் எந்த ஆசிரமத்துல சேர்த்துட்டு இருப்பாங்களோ தெரியல. அப்படியா சொல்ற என்ற மங்களத்தின் மனதில், இவ சொல்ற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா காயத்ரியும் ரேவதியும் அடிக்கடி அத்தை குடுங்க உங்க கம்மலை கழுவி தர்றேன், அது விலை அதிகம், அடிக்கடி அது திருகாணி சரியா இருக்கா பாருங்க, வெளியில போகும்போது எங்க யாரையாவது கூட்டிட்டு போங்க, எக்காரணத்துக்காகவும் அதை கழட்டி வைக்காதீங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்களா? நாம அப்பெல்லாம் பரவாயில்ல, மருமகளுங்க நம்ம மேல அக்கறையா இருக்காங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்பதான் தெரியுது இதெல்லாம் அந்த கம்மலுக்காக வந்த பாசம்னு. நான் தான் ஏமாத்துட்டேன் அசடு. சரி மலரு, இப்ப என்ன பண்றது? அவளுங்க என் கம்மலுக்காக என்ன ஏதாவது செஞ்சிட மாட்டாங்க? அதுக்கு தான் நான் ஒரு யோசனை சொல்றேன். நீ பேசாம என் கூட வந்துடு, நம்ம ஊருக்கு போயிடுவோம். அது எப்படி மலரு, அங்க நான் எப்படி இருக்க முடியும்? ரெண்டு பசங்க இருக்கும்போது நான் அங்க வந்து தங்கனா நல்லா இருக்காது. அட அம்மா, உன் மாப்பிள்ள தங்கம், அவர் உன்னை எத்தனை வாட்டி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. அவரும் உனக்கு மகன் மாதிரி தான், பாத்துக்க. இப்படி எல்லாம் பிரிச்சு பேசாத. நான் ஒன்னும் உன் மருமகளுங்க மாதிரி இல்ல, நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட. நாங்க இப்ப ஊர்ல வீடு கட்டிட்டு இருக்கோம், நீயும் வந்துட்டா எங்களுக்கு உதவியா இருக்கும். எங்க வீட்டுக்காரரு கூட உங்க அம்மா வந்தா நமக்கு வீடு கட்ட நல்லா ஐடியா கொடுப்பாங்க, அவங்க பழைய காலத்து ஆளு, அவங்க சொல்ற மாதிரியே கட்டினா நல்லா இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாரு தெரியுமா? அது மட்டும் இல்ல, உன்னை இங்க இவங்க கிட்ட விட்டுட்டு போக எனக்கு பயமா இருக்கு, எனக்கு நீ தான் முக்கியம். ஆமா சொல்லிட்டேன் என்று கண்ணீர் வடித்த தன் மகளை பார்த்த மங்களம், என்ன இருந்தாலும் நீ என் ரத்தண்டி, என் மேல எவ்வளவு பாசம் வச்சிட்டு இருக்க. சரி நான் ஒண்ணு செய்யறேன், நான் இப்ப உன் கூட வரேன்னு சொன்னா இவங்க ஏன் எதுக்குன்னு கேள்வியை கேட்டு நோண்டுவாங்க.
அதனால எனக்கு தலைவலி தாங்க முடியல, ரொம்ப மயக்கமா இருக்கு, அப்படி இப்படின்னு சொல்லி படுத்துக்கிறேன். அப்புறமா உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் என் பொண்ணுகிட்டயே போய் ஒரு மாசம் தங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு உன் கூட வந்துடுறேன், சரியா என்றாள் மங்களம். ஆ அதுதாம்மா சரி, நீ போ, போய் படுத்துக்க, நான் அப்புறமா வர்றேன், யாரோ வரா மாதிரி இருக்கு என்றாள் மலர். மறுநாள் காலையிலிருந்து மங்களத்தின் நடவடிக்கையில் சில மாறுதல்கள் தென்பட்டது. அவள் தனது மருமகள்களை ஜாடை மாடையாக திட்ட ஆரம்பித்தாள். அவர்கள் போடுவது வேஷம், உண்மையான பாசம் இல்லை என்று பேச ஆரம்பித்தாள். இதை பார்த்த காயத்ரியும் ரேவதியும் தங்களது மாமியாரின் திடீர் மாற்றத்தினை பார்த்து குழம்பி தவித்தனர். ஒரு வாரம் சென்றது. அன்று தனது மகளின் யோசனையின்படி தலைவலி என்று பொய் சொல்லி உள்ளே படுத்திருந்தாள் மங்களம். எப்பொழுதும் காலை நான்கு மணிக்கே எழுந்து கொள்ளும் தனது மாமியார் இவ்வளவு நேரம் ஆகியும் வெளியில் எழுந்து வராததை பார்த்து அவள் அறைக்கு சென்ற காயத்ரி மங்களம் தலைவலியால் துடித்துக் கொண்டிருப்பதை பார்த்து பதறினாள். ஒரு நாள் கூட உடம்பு முடியாமல் படுக்காத தனது மாமியார் இப்படி துடிப்பது அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சேகரிடம் அவளின் நிலைமையை கூற அனைவரும் மங்களத்தை டாக்டரிடம் அழைத்து சென்றனர். ஆஹ் அவங்களுக்கு சில டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும், தலையில சிடி ஸ்கேன் எடுக்கணும், அதனால நகையெல்லாம் கழட்டிடுங்க என டாக்டர் கூற அனைத்து நகைகளையும் கழட்டி காயத்ரியிடம் கொடுத்தாள் நர்ஸ். பின்னர் சிடி ஸ்கேன் எடுக்க அவளை உள்ளே அழைத்து சென்றனர். ஸ்கேன் எடுத்து முடிந்து வெளியே வந்த மங்களத்திடம், அம்மா இன்னும் ரெண்டு மூணு டெஸ்ட் எடுக்கணுமா, அதனால நம்ம போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. அப்புறம் உங்களுக்கும் அடிக்கடி தலைவலி வேற வருதுன்னு சொல்றீங்க, நீங்க அவசரப்படுறீங்க, அதனால இங்கே ரெண்டு நாள் தங்கி எல்லா டெஸ்டும் எடுத்துட்டு போயிடலான்னு டாக்டர் சொல்றாங்க என்று சேகர் கூற, டேய் அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, எனக்கு சாதாரண தலைவலி தான், கஷாயம் வச்சு கொடுத்தா எல்லாம் சரியாயிடும், என்னை இங்க இருந்து கூட்டிட்டு போயிங்கடா, எனக்கு பயமா இருக்கு என்றாள் மங்களம். அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, எங்களுக்கு நீங்க தான் முக்கியம் என்று சேகரும் கோபியும் வெளியே செல்ல அருகில் இருந்த தனது மகளை பார்த்த மங்களம், என்னடி நாம ஒரு பிளான் போட்டா அது என்னென்னவோ நடக்குது என்றாள் மங்களம் சலிப்பாக. ஆமாமா, நகைய வேற அந்த காயத்ரி வாங்கி வச்சுக்கிட்டா, இப்ப அதை எப்படி கேக்குறது, பேசாம நகைய அவகிட்ட இருந்து வாங்கி எடுத்துக்க, நான் உன்னை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறேன் என்றாள் மலர் ரகசியமாக. அது எப்படிடி முடியும், அவங்கதான் இன்னும் என்னென்னவோ டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும்னு சொல்றாங்களே, ஊசி எல்லாம் குத்துவாங்க போல இருக்கு, இது வரைக்கும் எதுக்கும் டாக்டர் கிட்ட வராத நானு இப்படி இங்க வந்து மாட்டிக்கிட்டேன், பேசாம வேற ஏதாவது சொல்லி இருக்கலாம். அடியே என்னை எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுடி, நகையும் வேணாம் ஒன்னும் வேணாம், அவங்களே வச்சுக்கிட்டோம் என்றாள் மங்களம். அம்மா பேசாம இரு, இப்ப என்ன பண்றது, அந்த நகையை அவங்க கிட்ட இருந்து வாங்காம நம்ம போக முடியாது என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே காயத்ரியும் ரேவதியும் சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தனர். அவர்களிடம் இருந்து எப்படியாவது நகையை வாங்கிவிட வேண்டும் என்றிருந்த மலர், அம்மா அவங்க வராங்க, நீ பேசாம கண்ணா மூடி தூங்குற மாதிரி இரு, நான் அவங்க கிட்ட எப்படியாவது பேசி நகையை வாங்கிடுறேன் என்றாள்.
மங்களம் சரி என்று கண்களை மூட அப்பொழுது அங்கே உள்ளே வந்தனர் காயத்ரியும் ரேவதியும். அவர்களை பார்த்த மலர், வாங்க நீ, உங்களை தான் அம்மா இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருந்தாங்க என்றாள் கவலையாக. அப்படியா, சரி, அவங்க தூங்குறாங்க போல இருக்கு, நீ சாப்பிடு, அது வரைக்கும் அத்தைய நாங்க பாத்துக்கிறோம் என்றாள் காயத்ரி. அது இருக்கட்டும் அண்ணி, அம்மாக்கு இப்ப தலைவலி எல்லாம் ஒன்னும் இல்லையா, அவங்க என் கூட ஊருக்கு வரணும்னு சொல்றாங்க, நான் அவங்கள கூட்டிட்டு போறேன், அந்த நகைய கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும் என்றாள் மலர். ஓ அதுவா மலர், உனக்கு விஷயம் தெரியாதா? அத்தைக்கு தலையில ஒன்னும் பிரச்சனை இல்லையா என்றாள் ரேவதி. நான் சொல்லல பாத்தீங்களா என்றாள் மலர் உற்சாகமாக. கண்களை மூடிக்கொண்டிருந்த மங்களத்திற்கு அப்பாடா என நிம்மதி பெருமூச்சு வந்தது. ஆனா இப்ப வேற ஒரு பிரச்சனை வந்திருக்கு என்றாள் காயத்ரி கவலையாக. என்ன நீ சொல்றீங்க என்று சந்தேகமாக பார்த்தாள் மலர். ஒண்ணுமில்ல மலரு, அவங்களுக்கு எல்லா டெஸ்டும் எடுக்கும் போது இசிஜி கூட எடுத்தாங்க இல்ல, அப்ப ஹார்ட்ல ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அப்படியா? ஆமா மலரு, அது சின்னதா இருக்கிறதால அத்தைக்கு வலி வராம இருக்கு. ஆனா அது பெருசாச்சுன்னா அவங்க உயிருக்கே ஆபத்தாம். அதனால அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணுமா, இன்னும் மூணு மாசம் ஆகும்னு சொல்றாங்க. இங்கே இருக்கணுமா, நிறைய ஊசி போடணுமா. அப்புறம் என்ன ரேவதி சொன்னாங்க? அதுவா, ஒரு டியூப வாயில விட்டு என்று ரேவதி கூறியதும் மங்களத்திற்கு இதயம் படபடவென அடித்து கொண்டது. அண்ணி என்ன சொல்றீங்க? ஆமா மலரு, அது மட்டும் இல்ல, அதுக்கு நிறைய செலவாகுமா. எங்க கிட்ட இருந்த பணம் நாங்க எல்லாம் வச்சு எப்படியோ புரட்டிட்டோம், ஆனாலும் பத்தல. அதுக்குதான் உங்க அண்ணன் அத்தையோட வைர கம்மலையும் வச்சுட்டாரு. அட கடவுளே, இப்ப அந்த நகை இல்லையா என்றாள் மலர் அதிர்ச்சியாக. இல்ல மலரு, அப்புறம் உங்க அண்ணன் உன்னை ஒரு விஷயம் கேட்க சொன்னாரு என்று காயத்ரி கூறியதும் என்னன்னு என்று சலித்து கொண்டாள் மலர். ஒன்னும் இல்ல, கையில இருந்த காசுலாம் செலவாகிட்டதால இனிமேலும் இந்த ஆஸ்பத்திரியில வச்சு பாத்துக்க முடியாதாம், அதனால அதனால என்ன என்றாள் மலர். அதனால நீதான் சொன்னியே அம்மா நான் கூட்டிட்டு போறேன்னு, நீயே கூட்டிட்டு போய் அங்க பாத்துக்க, நாங்க அப்பப்ப வந்து பாத்துக்கிறோம் என்றாள் காயத்ரி. என்னது, நான் பாத்துக்கிறதா? அதெல்லாம் முடியாது, நானே அங்க வீட்டு வேலைய ஆரம்பிச்சுட்டு அவசரப்பட்டுட்டு இருக்கேன், இதுல அம்மா வேற என்னால பாத்துக்க முடியாது என்று படபடத்தாள் மலர். சரி விடுக்கா, நாம என்ன பண்ண முடியும், அத்தைய கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்துடுவோம் என்றாள் ரேவதி. ஆமாண்டி, என்ன ஒண்ணு, அங்க போனா மூணு மாசம்ன்றது ஆறு மாசம் ஆகும். அங்க நிறைய பேஷண்ட்டுங்க இருப்பாங்க, அவங்களெல்லாம் பார்க்கணும் டாக்டரு, அப்புறம்தான் அத்தைய பார்ப்பாங்க, லேட் பண்ணுவாங்க, அங்கெல்லாம் ரொம்ப கண்டிஷன் போடுவாங்களாம். நாம யாரும் அத்தை கூட இருக்க முடியாது, அத்தைக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு எல்லாம் கூட செஞ்சு தர முடியாது, அவங்க கொடுக்கிற சாப்பாடு தான் சாப்பிட்டாகணும்.
அப்படியா? அது எப்படி இருக்குமோ என்னமோ என்றாள் ரேவதி. ஆமா ரேவதி, நம்மள பார்க்க கூட விட மாட்டாங்க. அப்புறம் அத்தைக்கு வேற அந்த ஆஸ்பத்திரி நாத்தெல்லாம் பிடிக்காது. பாவம் என்ன பண்ண போறாங்களோ என்று காயத்ரி கூறியதும், முடியாது முடியாது, என்னால முடியாது. ஏய் மலரு, நீ என்ன சொன்ன? பணம் காசு எனக்கு முக்கியம் இல்ல, நீ சந்தோஷமா இருக்கணும்னு சொன்ன இல்ல? என்னை எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுடி, நான் உன் கூடவே வந்துடுறேன். எனக்கு ஆபரேஷன் மருந்து மாத்திரை எதுவும் வேணாம் என்று கதறினாள் மங்களம். அம்மா நீ வேற, உனக்குதான் ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு டாக்டர் சொன்னாராமே, நீ பேசாம இங்கே இரு, நான் கிளம்புறேன். என்ன வர சொல்லி அவரு போன் போட்டுக்கிட்டே இருக்காரு. அப்ப மாப்பிள்ளை என்ன கூட்டிட்டு வர சொன்னாருன்னு சொன்ன? அது நகையோட நீ இருந்தா பரவாயில்ல, கூட்டிட்டு போயிருப்பேன். இப்ப நகையும் இல்ல ஒண்ணும் இல்ல, உடம்புல வியாதி தான் இருக்கு. உன்னை கூட்டிட்டு போய் நாங்க என்னத்த பண்றது? அவருக்கு தெரிஞ்சா என்னை வீட்டை விட்டே துரத்திடுவாரு என்ற மலரை பார்த்து இடிந்து போய் அமர்ந்தாள் மங்களம். என்ன அத்தை, இப்ப புரிஞ்சுதா உங்க அருமை பொண்ண பத்தி? பணத்துக்காக நகைக்காக நாங்க வேஷம் போடுறேன்னு உங்களை ஏத்தி விட்டாலே இப்ப யாரு வேஷம் போடுறது என்றாள் ரேவதி. அண்ணி என்ன சொல்ற? நான் சொல்றேன் என்று உள்ளே வந்தனர் கோபியும் சேகரும். அவர்களை பார்த்து கொண்டு அதிர்ந்து நின்ற மலர், என்னத்த சொல்ல போறீங்க என்றாள் முறைத்து கொண்டு. ஆ, உன் வேஷத்தை தான். அம்மா திடீர்னு ஏன் வித்தியாசமா நடந்துக்கிறாங்கன்னு நாங்க குழம்பிட்டு இருந்தோம். அப்பதான் உங்க பிளான பத்தி நீ உன் வீட்டுக்காரர்கிட்ட மாடியில போன்ல பேசிட்டு இருந்ததை ரேவதி கேட்டுட்டா. உடனே எங்க கிட்டயும் சொன்னா. நாங்க அதிர்ச்சி ஆயிட்டோம். சரி, இந்த உண்மைய உன் வாயால வர வச்சு அம்மாக்கும் புரிய வைக்கதான் நாங்க இப்படி நடிச்சோம். உண்மைய சொல்லு, நகைக்கு தானே அம்மாவை கூட்டிட்டு போக பார்த்த, அப்புறம் நகைய வாங்கிக்கிட்டு அவங்களை இங்க திரும்பவும் கூட்டிட்டு வந்து விடுறது தானே உன் பிளான் இல்லையா? இதெல்லாம் சொல்லி கொடுத்து உன்னை அனுப்புனது நம்ம மாப்பிள்ள, கரெக்டா என்றான் கோபி. இந்த உண்மைய உன் வாயால வர வைக்கதான் நாங்க இப்படி நாடகம் ஆடணும். நிஜமாவே அத்தை ரொம்ப நல்லா இருக்காங்க. அன்னைக்கு அத்தைக்கு உடம்பு முடியலன்னு டெஸ்ட் எடுத்ததெல்லாம் நார்மல் டெஸ்ட் தான். அவங்களுக்கு ஃபுல் செக்அப் பண்ணணும்னு நாங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தோம். ஆனா அத்தை தான் ஆஸ்பத்திரினா எனக்கு பயம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால இந்த சாக்குல நாங்க அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டோம், எல்லாம் நார்மல் என்றாள் ரேவதி சிரித்து கொண்டு. ஆமா அத்தை, உங்க நகையெல்லாம் நாங்க வைக்கல, இந்தாங்க உங்க நகை, எல்லா செலவும் நாங்களே பாத்துக்கிட்டோம். இந்த நகை மேல எல்லாம் எங்களுக்கு ஆசை இல்ல அத்தை, இத வேணா மலருக்கே கொடுத்துடுங்க. நாங்க உங்க மேல உண்மையான பாசம் தான் வச்சிட்டு இருந்தோம். உயிர் இல்லாத இந்த நகைக்காக அன்பு பாசம் பந்தன்னு எங்க மேல உயிரா இருந்த எங்க அத்தைய நாங்க ஏதாவது பண்ணிடுவோமா? அப்படி ஒரு சந்தேகம் உங்களுக்கு எப்படி அத்தை எங்க மேல வந்தது என்று கண்கள் கலங்கினாள் காயத்ரி.
ஏன் மலரு, நீ கேட்டிருந்தா நாங்களே உனக்கு செய்ய போறோம். நாங்க உனக்கு தேவையானதை செஞ்சுட்டு தானே இருக்கோம். அப்படி இருக்கும்போது உங்க அண்ணிங்க மேல எதுக்கு இப்படி ஒரு அபாண்டமான பழிய போடணும் சொல்லு என்றான் சேகர். ஆமா மச்சான், எங்களை மன்னிச்சிடுங்க. இங்க நடந்ததெல்லாம் நான் வெளியிருந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். அவ இப்படி ஆக காரணம் நான் தான், என்னோட பேரசதான். அவ முதல்ல இதெல்லாம் வேண்டாம், எங்க அண்ணங்க நான் கேட்டா எல்லாம் செய்வாங்கன்னு சொன்னான். ஆனா நான் தான் பணத்துக்காக பொய் சொல்ல சொன்னேன். நான் கௌரவமா இருக்கணும், என்ன நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது, காசு கேட்டு கொடுமைப்படுத்துறவன்னு நீங்க நினைக்க கூடாதுன்னு எனக்கு இதுல சம்பந்தமே இல்ல, எல்லாம் மலருதான் காரணம்னு நம்ப வைக்கதான் நான் அப்படி பண்ணேன். அவளையும் பேசி மாத்திட்டேன். நகையோட வரலன்னா நான் உன்னை அடிப்பேன்னு சொன்னதால அவளும் பயந்துட்டு தான் இப்படி நடந்துகிட்டா. இப்படிலாம் அவளை பேச சொன்னது நான் தான், என்னை மன்னிச்சிடுங்க, உங்க தங்கைய தப்பா எடுத்துக்காதீங்க என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்தான் முகேஷ். மாப்பிள, என்ன மாப்பிள, நீங்க கேட்டா நாங்க எது வேணா செய்வோம், அதுக்காகலாம் நீங்க பொய் சொல்ல வேண்டியதில்ல. சரி, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நாங்க செய்யறோம் என்றார்கள் சேகரும் கோபியும். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் திருந்திட்டேன். பணம் காசு முக்கியம் இல்ல, பாசம்தான் முக்கியம்னு புரிய வச்சுட்டாங்க நம்ம ரேவதியும் காயத்ரியும். இனிமேலும் நான் திருந்தலைன்னா நான் மனுஷனே இல்ல. அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க கிளம்புங்க, உங்க பொண்ணு வீட்டுல வந்து தங்குங்க, நான் உங்களை ராணி மாதிரி பாத்துக்கிறேன் என்றான் முகேஷ். அப்ப கம்மல் என்றாள் மலர் அப்பாவியாக. இவ ஒருத்தி இவ்வளோ கேட்டுட்டு திரும்பவும் கம்மலை பத்தி கேக்குறா என்றான் முகேஷ். இல்லைங்க, அந்த கம்மல் வேண்டாம், அத அண்ணிங்க கிட்டயே கொடுத்துட்டு வாங்கன்னு அம்மா கிட்ட சொன்னேன் என்றாள் மலர். அடடடடடா என்று முகேஷ் கூற அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் வைரக் கம்மல் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலேயே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.